வணக்கம். மொழிப்போர் ஈகைகளில் ஈகைகள் நாளான இன்று அந்த மொழிப்போரை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்பது குறித்த சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இந்த பல்வேறு தேசிய இனங்களும் நூற்றுக்கணக்கான மொழிகளும் சேர்ந்த இந்த இந்தியா என்று கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்டில் குறிப்பாக வட இந்திய பகுதியிலே பெரும்பான்மையாக இன்றைக்கு பேசப்படுவதாக சொல்லப்படும் ஒரு சமஸ்கிருத மரபிலிருந்து உருவான இந்தி என்ற ஒரு மொழியினுடைய ஆதிக்கம் என்பது வெறுமனே ஒரு பொருளாதார ரீதியான ஆதிக்கம் மட்டுமின்றி ஒரு மிக ஆழமான பண்பாட்டு ஆதிக்கமாகவும் அது இருக்கிறதாக நான் உணர்கிறேன். ஆகையினால் தான் இந்த இந்தி எதிர்ப்பு போர் போன்ற பண்பாட்டு போராட்டங்கள் தமிழ் மண்ணில் நடந்தன என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஏன் இந்த பண்பாட்டு போராட்டங்கள், இதற்கான பழைய வரலாறு என்ன, அண்மை கால புரிதல்கள் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், இந்த மொழி போராட்டமும் அதற்காக தன்னுடைய உயிரை இழந்த அந்த தோழர்களின் ஆஹ் தோழர்களை போற்றுகிற, கொண்டாடுகிற, அவர்கள் செய்த செயல்களை மதிக்கிற ஒரு செயல்பாடாக இது மாறும் என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக நேற்றைய ஒரு தமிழ் சமூகத்திற்கு அறிவிக்கப்பட்ட ஒரு ஒரு புதிய வரலாறு, அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலம் சுமார் ஆயிரம் தொடங்கி ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வரை ஆஹ் இரும்பு பயன்படுத்துதல் என்பது தமிழ் மொழி பேசிய மக்கள் வாழ்ந்த இடங்களில், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பெரும்பான்மையான இடங்களில், அது தென் மாவட்டங்களிலிருந்து, தர்மபுரியிலிருந்து, சென்னை போன்ற வட மாவட்டங்களிலிருந்து எல்லா பகுதிகளிலும் செய்யப்பட்ட ஒரு இருபது இடங்களில் செய்யப்பட்ட அகழ்வாய்வுகளின் வழி அந்த இருபது இடங்களில் கிடைத்த இரும்பு தொடர்பான பொருள்களை அடிப்படையாக கொண்டு இந்த செய்யப்பட்ட இந்த கண்கா ஒரு கார்பனேட் டேட்டிங் என்று சொல்லக்கூடிய அந்த ஆய்வு அடிப்படையில் ஒரு வரலாற்றுக்கு முந்தைய காலம் ஆயிரம் தொடங்கி மூவாயிரத்தி ஐநூறு வரை இரும்பு என்பது மிகச் சாதாரணமாக இந்த நிலப்பகுதியில் மக்களுடைய புழக்கத்தில் இருந்தது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு மிக வளர்ச்சியடைந்த நாகரிகமாக சிந்து சமவெளி நாகரிகம் ஒன்று இருந்தது. அது இந்த இந்த திராவிட மூல மொழியை பேசிய மக்களுடைய, அவர்களை திராவிடர்கள் என்று அழைக்கிற ஒரு மரபு சார்ந்து அவர்களுடைய வளர்ச்சி அடைந்த நகர நாகரிகம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல நமக்கு வந்து ஒரு தொல் எழுத்தியல் மரபு என்பது மிக வளமாக இருக்கிறது. வரலாற்றுக்கு முந்தைய காலம் எழுநூறு தொடங்கி ஒரு எழுதுகிற முறை, எழுத்து வடிவம், அது தமிழ் பிராமி, வட்டெழுத்து, தமிழ் எழுத்து என்ற வளர்ச்சியாக தொடர்ச்சியாக வளர்ந்து அதில் கல்வெட்டுக்களும் இலக்கியங்களும் சுவடிகளும் உருவான ஒரு வளமான மொழி மரபும் இதற்கு இருக்கிறது. அதே போல சங்க இலக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு இயற்கை மரபை பாடக்கூடிய ஒரு அக மரபு, புற மரபு என்று சொல்லக்கூடிய வளமான இயற்கை சார்ந்த மரபும் நமக்கு இருக்கிறது. அது ஒரு புராணிய மரபல்ல. சமஸ்கிருதத்தில் பேசப்படுகிற மகாபாரதம், ராமாயணம், ஆஹ் வேத மரபுகள் என்று சொல்வதை போன்ற ஒரு வைதீக மரபு சார்ந்த கடவுளை முதன்மைப்படுத்தி பேசுகிற மரபல்ல நமக்கு சொந்தம். நமக்கு சொந்தம் இயற்கை, இயற்கை சார்ந்த வாழ்முறை. ஆக நம்முடைய வரலாற்றுக்கு முந்தைய காலம் ஐயாயிரத்திலிருந்து படிப்படியாக இன்று வரை ஒரு தர்க்கபூர்வமான மனித சமூக வளர்ச்சியின் பல்வேறு படிநிலைகளை கடந்து வந்த ஒரு கூட்டமாக இந்த மொழி பேசும் கூட்டம் இருந்திருக்கிறது என்பதை இன்றைய வரலாறுகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் மாற்றாக நம்மை ஆதிக்கம் செலுத்துகிற நம் அருகிலே இருக்கக்கூடிய சமஸ்கிருத வைதீகம் சார்ந்த மரபு என்பதற்கு இப்படி ஒரு வரலாறு இல்லை.
அவர்கள் முழுக்க முழுக்க அந்த மொழிக்கு ஒரு சமஸ்கிருத மொழி என்பது ஒரு தேசிய இனம் பேசிய மொழி இல்லை. அதை ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்தின் மொழி என்று சொல்ல முடியாது. அது ஏதோ கடவுள் பேசிய மொழி, கடவுளாக்காக உருவாக்கப்பட்ட மொழி என்று சொல்கிறார்கள். அந்த மொழிக்கென்று ஒரு தொல் எழுத்தியல் மரபும் இல்லை. வெவ்வேறு எழுத்தியல் மரபுகளை அது பயன்படுத்துகிறது. அவர்கள் ஆராய்ச்சிகள் எல்லாம் ராமாயணம் பற்றியும் பாரதம் பற்றியும் செய்கிறார்கள். அதில் வரக்கூடிய பாத்திரங்கள் எல்லாம் உண்மை பாத்திரங்கள் என்று பேசக்கூடிய கொண்டாடக்கூடிய ஒரு மரபுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். இந்த இரண்டு வரலாற்றையும் நீங்கள் இணைத்து பார்க்கிற பொழுது எவ்வளவு பெரிய முரண்பாடு உடைய பண்பாட்டு வரலாற்றுக்கு தொடர்புடையவர்களாக தென்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த திராவிடம் இனம், குறிப்பாக தமிழர்கள், வடபகுதியில் இருக்கக்கூடிய ஆரியர்கள் என்று ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட இன்றைக்கு வடபகுதியில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத மொழி வழி உருவான இந்தி போன்ற பல்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்கள் வரலாறு இரண்டையும் நீங்கள் இணைத்து பார்க்கிற பொழுது இந்த முரண்பாடு என்பது மிக ஆழமாக தெரிகிறது. இந்த முரண்பாட்டிலிருந்துதான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நமக்கு கிடைத்த ஒரு புத்தொலி மரபு, அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டு என்பது நமக்கு ஒரு மிக வளமான அச்சுக்கருவி வந்து ஓலைச்சுவடிகளில் நூறு பிரதிகளாக இருந்ததை ஒரு ஆயிரம் பிரதிகளாக அச்சிட்டு எல்லோரும் வாசிக்கக்கூடிய ஒரு மரபு. படிப்பு என்பது, கல்வி அறிவு என்பது யார் வேண்டுமானாலும் பெறலாம் என்கிற ஒரு மரபு. நம்முடைய தொல்பழம் இலக்கியங்களான திருக்குறள், சிலப்பதிகாரம், சங்க இலக்கியம், தொல்காப்பியம் போன்றவற்றை கண்டறிந்த மரபு. இது சார்ந்து மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை போன்றவர்கள் ஆரியம் போல் வழக்கொழிந்து அழிந்து சிதையானின் சீரிழமை திறன் வியந்து பாடுவோமே என்று அவர் பாடிய அந்த பாடல் சார்ந்த வரலாறு இருக்கிறது அல்லவா? அந்த வரலாறு சார்ந்த மொழி என்பது தமிழ், தமிழ் சார்ந்த மரபு, தமிழ் வரலாறு என்பது இருக்கிறது. இந்த மொழியின் மீது பண்பாட்டு ரீதியான ஆதிக்கம் என்பது அது வரலாற்றுக்கு பிந்தைய காலம் இருநூறு தொடங்கி ஆயிரத்தி எண்ணூறு வரை அது தொடர்ச்சியாக செய்யப்பட்டது. அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அவர்கள் செய்த ஆதிக்கத்தை எதிர்த்து இந்த காலனியம் கொடுத்த அறிவின் மூலமாக ஒரு புதிய மறுமலர்ச்சி நமக்கு வந்தது. அதுதான் நாம் ஒரு திராவிட இயக்கமும் சிந்தனை மரபு என்றும், அயோத்திதாசர் சிந்தனை மரபு என்றும், சுயமரியாதை சிந்தனை மரபு என்றும் இந்த தமிழ் பண்பாட்டு மரபை புதிதாக கட்டமைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பின் ஊடாக இருபதாம் நூற்றாண்டில் புதிதாக பிரித்தானியர்கள் உருவாக்கிய இரட்டை ஆட்சி முறையின் ஊடே அவர்கள் மொழியை ஒரு ஒரு கற்றல் மொழியாக, மொழியை ஒரு நிர்வாக அரசாங்க மொழியாக உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வருகிற பொழுது, அந்த அதிகாரத்துக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஆட்சிக்கு வந்த ஒரு மாநில சட்டசபை என்று சொல்லக்கூடிய அந்த மரபில் ஆட்சிக்கு வந்த ராஜாஜி, நீங்கள் வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய படிப்பு மொழியை, கற்றல் மொழியை, உங்கள் மொழியை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் நிர்வாக மொழி என்பது இந்த சமஸ்கிருத மரபில் உருவாகி வந்த அந்த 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 ஹிந்தி போன்ற மொழிதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வருகிறார் என்று சொன்னால், அதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் சொன்னால், நான் சொன்ன இந்த தொல் பழம் வரலாற்று மதிப்பீடுகளை இவர்கள் காலத்தில் மீண்டும் ஆதிக்கம் செலுத்துகிற, மொழி மீது ஆதிக்கம் செலுத்துவதன் மூலமாக அந்த மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்தலாம் என்ற ஒரு ஒரு இயல்பான உலகம் முழுவதும் நடந்த வரலாற்று பின்புலத்தில் இந்த மொழி ஆதிக்கத்தை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். அப்படி எடுக்கக்கூடிய அந்த ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டம் என்பதை தமிழ் சமூகம் முன்னெடுக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்து நமக்கு கிடைத்த ஒரு ஒரு சிந்தனை மரபு, மறுமலர்ச்சி மரபு. அந்த மரபு சார்ந்து அவர்களை எதிர்த்தோம். அந்த மொழியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று போராடினோம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு காலங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு காலங்களிலும், பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அந்த காலங்களிலும் அதை போராடி இந்த தமிழ் சமூகத்தினுடைய மாணவர் சமூகத்தினுடைய மிக பிரமாண்டமான போராட்டத்தின் ஊடாக வடக்கிலிருந்து வந்த ஒரு வைதீக மரபு சார்ந்த, ஆதிக்க மரபு சார்ந்த, வருணாசிரம மரபு சார்ந்த, சாதி மரபு சார்ந்த அந்த பண்பாட்டின் அடையாளமான அந்த மொழியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு பெரிய பெரிய ஒரு சாதனையை தமிழ் சமூகம் செய்து முடித்தது. இப்படி இந்த முப்பத்தி எட்டு தொடங்கி அறுபத்தி அஞ்சு வரை நடந்த இந்த மொழி போராட்ட வரலாற்றினூடே மிகப்பெரிய மனிதர்களாக திராவிட இயக்க தலைவர்களான அண்ணா போன்றவர்களும், அதை போல இந்த சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கி தந்த பெரியாரும், அதை சார்ந்த பல்வேறு தமிழ் அறிஞர்களும், அது மறைமலை அடிகளாக இருக்கட்டும், அல்லது கியா பெ விஸ்வநாதனாக இருக்கட்டும், அல்லது பின்னடி உருவாகி வந்த இந்த தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயரிடு என்று உண்ணாவிரதம் இருந்த உயிர் நீத்த பெரியவராக இருக்கட்டும், எல்லோருமே இந்த இந்த சமூகத்தின் அடையாளம் அல்லது இந்த சமூகத்தின் தனித்தன்மை என்பது இவர்கள் பேசும் மொழி சார்ந்து இருக்கிறது என்பதை அவர்கள் முன்னிறுத்தினார்கள். இது பொருளாதார ரீதியாக எப்படி பாதிக்கிறது, பொருளாதார ரீதி போராட்டத்திற்கும் பண்பாட்டு போராட்டத்திற்குமான உறவு என்ன, அதில் பண்பாட்டு போராட்டத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் புரிந்து பேசுகிற இந்த காலங்களில் அந்த பண்பாட்டு போராட்டத்தில் தன்னை மாய்த்து கொண்ட அந்த மொழிப்போர் தியாகிகள் அவர்களை நினைவுபடுத்தி, அவர்கள் போராட்டம் என்பது நமது பண்பாட்டு வரலாற்றில் ஏற்பட்ட ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டம், நமது மொழியை பாதுகாப்பதற்கான போராட்டம், அது இன்றும் பல வடிவங்களில் வந்து வருகிறது, அதை நாம் எப்படி எதிர்கொள்வது, அதற்காக எப்படி போராடுவது என்பதை நினைவுபடுத்திக் கொள்ளும் நாளாக நாம் இந்த இந்த ஜனவரி இருபத்தைந்து மொழிப்போர் ஈகிகள் நாளை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.